To 2025, 2026 அப்படின்னா 982 அகைன் டாட் போட்டு 2025 அப்படின்னு போடும்போதெல்லாம் எனக்கு அந்த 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 மாதிரி போர்டை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். 100 வருஷமா இது இருக்கு சார், 200 வருஷமா இது இருக்கு சார், 75 வருஷமா இதுக்கு இருக்கு சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ அடுத்த அடுத்த ஜெனரேஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அது உறுதியாய் நடப்பட்டதுனால அடுத்த ஜெனரேஷன் அதை கொண்டு போயிடுறாங்க. 100 இயர்ஸ் செலிப்ரேஷன் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். 150 இயர்ஸ்னுடைய செலிப்ரேஷனை பண்ணும்போது இத்தனை வருஷமா இந்த கம்பெனி இருக்கா, இத்தனை வருஷமா இந்த யூனிட்டை வச்சிருக்கிறீங்களா? நான் நம்புறேன் அது வெறும் உலகத்தானுக்கு மட்டும் இல்ல, ஆண்டவருடைய வருகை தாமதிச்சா கர்த்தர் உங்களை அலரி செடிகளை போல வளர பண்ணி உங்களை ஸ்ட்ராங் ஆக்கி, பிரதர் உங்களோட இது முடியாது, சிஸ்டர் இது உங்களோட முடியாது, கர்த்தர் வம்சா வம்சமா என்னை வளர பண்ணுகிறதற்காக. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆண்டவர் என்னை எப்படி வளர்த்த போறாருன்னா, இனி ஆண்டவர் ஸ்ட்ராங்கா வளர்த்த போறாரு, ஸ்ட்ராங்கா வளர்த்த போறாரு. இனி என்னுடைய வளர்ச்சியில ஒரு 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 அடித்தளம் இருக்க போகிறது. இனி நான் பிடுங்கி பிடுங்கி நடப்படுகிறவள் அல்ல. இனி கர்த்தர் நடுகிற இடத்துல நீங்க உறுதியா இருப்பதற்கு கர்த்தர் பலன் தருகிறவர். ஆமென். So number